கோவையில் முப்பத்தி ஏழாவது மாவட்ட அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி கராத்தே கோயம்புத்தூர் சங்கம் சார்பாக மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி கோவை இந்துஸ்தான் கல்வி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள இதில் ஆறு வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை சென்சாய் டாக்டர் கராத்தே வீரமணி தலைமையேற்க திமுக மாநகர் மாவட்ட பொருளாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். செயலாளர் சினோத், பொருளாளர் பாலசுப்பிரமணியன், துணைச் செயலாளர்கள் மகேஸ்வரன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமித்தே ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டியில் கோவை மற்றும் பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களிலிருந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகள் மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர் வீரமணி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக அரசு தொடர்ந்து விளையாட்டு வீரர்கள் ஊக்குவித்து வருவதாக கூறிய அவர், இதனால் தேசிய சர்வதேச போட்டிகளில் தமிழக மாணவர்கள் பங்கேற்பது அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
தமிழக முதல்வர், தமிழக தளபதியாருங்க, துணை முதல்வர் சின்னவருங்க, உங்களுக்கு தெரியும் நல்லாவே நிறைய செஞ்சிட்ருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்காக. அதே மாதிரி லாஸ்ட் டைம் நடந்த நேஷ்னல் கேம்ஸ்லிங்க கவர்மெண்ட் நேஷ்னல் கேம்ஸ் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. இங்கே ஜெயிச்சவங்க அடுத்தது வந்து தமிழ்நாடு அளவில் போகிறாங்க. தமிழ்நாடு ஜெயிக்கிறவங்க நேஷ்னல் லெவலில் போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் ஜெயிக்கிறவங்க உலக அளவில் கூட்டிகிட்டு போகிறாங்க.